அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வியாழக்கிழமைக்கான திருக்குறளோடு பதிவு தான் பார்க்க போறோம். அதாவது என்ன அப்படின்னா, நம்முடைய ஒரு அரசர் ஒருவர் இருக்கார், நல்ல மன்னன். அந்த மன்னனுக்கு வந்து தன்னுடைய படை தளபதியை வந்து, அதாவது படையை வழி நடத்தி செல்ற ஒரு தளபதியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு முடிவு செய்யறாரு. அதனால இரண்டு இளைஞர்களை வந்து அவர் பார்த்து வச்சிருக்காரு. அந்த இளைஞர்கள்ல யார் படையை வந்து நல்லா திரட்டிட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் படை தளபதி பதவி, மத்தவங்க வந்து சிப்பாயா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. உடனே அந்த இரண்டு இளைஞர்களும் வந்து என்ன பண்றாங்க, படையை திரட்டுறதுக்காண்டி முதல்ல வந்து ஒரு ப இளைஞர் போறாரு. முதல்ல போகும்போது வெகு நாட்களா அவர்கிட்ட இருந்து வந்து செய்தியே வரல. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு இளைஞரையும் அனுப்புறாரு அவரு. அவருக்கும் அவர் அவர்கிட்ட இருந்து வந்து கொஞ்ச நாள்லயே வந்து செய்தி வருது, அவர் படையெல்லாம் திரட்டிட்டு இருக்காரு அப்படின்னு. அதுக்கப்புறம் முதல்ல போன இளைஞர் வந்து வெறும் கையோட யாரையுமே படையெல்லாம் இல்லாம வெறுமா வந்து, ஐயா என்னால அரசரே, என்ன படைக்கு நான் வந்து திரட்ட திரட்டணும்னு சொல்லி என் படைக்கு வாங்கன்னு நான் கூப்பிட்டேன், யாருமே வரல அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு மாதிரி சோகமா நிக்கிறாரு. ஆனா பார்த்தா பின்னாடி அந்த இரண்டாவது இளைஞர் வந்து ஒரு பெரும் படையை திரட்டிட்டு வர்றாரு. எப்படி இவரும் அவரும் ஒரே நாட்டுலதான் போய் கேட்டிருக்காங்க, ஆனா முதல் ஒருவரால எதுவுமே பண்ண முடியல, இரண்டாவது நபரால மட்டும் எப்படி அந்த படையை திரட்ட முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்முடைய அரசருக்கு ஆச்சரியம். அதனால அந்த ரெண்டாவது இளைஞரை கூப்பிட்டு கேக்குறாரு, ஏன்பா எப்படி நீ இந்த படை படையை திரட்டின அப்படின்னு கேட்கும்போது, ஐயா நான் சிப்பாய் இந்த முதல் இளைஞர் போகும்போது அவர் வந்து எந்த உடையுமே அணியல, அரசருக்கு படைத்தளபதி ஆக போறாரு, அதுக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்காண்டி தான் அந்த ரெண்டு இளைஞர்களையும் அனுப்புனாங்க அப்படின்றது மக்களுக்கு தெரியல. முதல்ல அவர் போகும்போது எதிரி நாட்டோட படை வீரர்னு நினைச்சிட்டாங்க சிப்பாய் உடை அணியாததுனால. ஆனா நான் நம்ம நாட்டோட சிப்பாய் உடைய அணிஞ்சுக்கிட்டு நான் அங்க போனப்ப நான் நம்ம நாட்டு உள்ளவன், நான் வந்து இந்த நாட்டுக்காண்டி போராடக்கூடிய வல்லமை பெற்றவன் அப்படின்னு சொல்லி என்னைய நான் மாத்திக்கிட்டதுனால உலக மக்கள் எல்லாம் நம்புனாங்க. அதனால இந்த நாட்டுல இருந்த உள்ள மக்களும் வந்து என்னோட படையில சேர்ந்து இங்க வந்து நான் இத்தனை படைகளை கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே வந்து அரசருக்கு ஆச்சரியம் தாங்க முடியலையாம். எப்ப எவன் ஒருத்தன் தான் தப்ப திருத்திக்கிட்டு மத்தவங்களையும் திருத்த நினைக்கிறானோ அவன் மட்டும்தான் சரியான ஒரு தலைமை பொறுப்புக்கு உகந்தவனா இருப்பான்னு நினைச்சு இவர் என்ன பண்ணாரு, அவர் அந்த திருவள்ளுவருடைய அதிகாரத்தின்படி அந்த இரண்டாவது இளைஞனையே படைத்தளபதியா தேர்ந்தெடுத்தார். என்னது திருவள்ளுவருடைய திருக்குறளா, அது என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு அப்படின்னாரு. நீ பிறர் குற்றத்தை மட்டும் பார்க்க நினைச்சுக்கிட்டே இருந்தனா உன் குற்றத்தை நீ திருத்திக்காம பிறர் குற்றத்தை பார்க்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது வந்து தோல்வியில போய் முடியும். ஆனா தன் குற்றத்தை திருத்திக்கிட்டு மத்தவங்களுக்கு தலைமை தாங்கணும்னு நினைக்கிறவன் தான் என்னைக்குமே வெற்றி பெறுவான் என்று என்று வந்து நம்ம வள்ளுவ பெருந்தகையே சொல்லியிருக்காரு. அப்ப அப்படிப்பட்ட தலைமையை நம்ம எப்படி நிர்வகிக்கிறோமோ அதுபடிதான் நம்மளுடைய கீழே இருக்கிற அந்த நபர்களும் நம்ம நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரிதான் நமக்கு கீழே உள்ளவங்களும் இருப்பாங்கன்னு சொல்லி அந்த படை தளபதியை இரண்டாவது இளைஞரை தேர்வு செஞ்சுட்டாரு. இந்த கதையிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? முதல்ல உங்க தப்பு திருத்துங்க, அதுக்கப்புறமா மற்றவர்கள் தப்பை சரி செய்யுங்க, உங்க வாழ்க்கையும் அழகா மாறும் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தீஷாதிரவியராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சிவாய்ப்பட்டியில் நான் தாங்கும் பயின்றது. உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.